ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோம். நான் வந்து பிரண்டை பொடி செய்கிறது எப்படி, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம பிரண்டையை வந்து வாங்கி அதை ஆயிறது தான் கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் பாருங்கள், காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி காஞ்ச மிளகா ஒரு இருபது, பூண்டு பாருங்கள் நல்லா வந்து உங்களுக்கு பச்சை பூண்டு. நம்ம வந்து இதை உரிக்க வேண்டியதில்லை, உரிக்காமையே கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதே மாதிரி புளியும் பூண்டையும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நான் பாருங்கள் பெருங்காயம் வறுத்து வச்சுருக்கேன். கல் உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் கல் உப்பு போட்டால் தான் இதோட டேஸ்ட்டு. இந்த பிரண்டைக்கு நம்ம வந்து உளுந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், இது வந்து காராமணி அந்த பொட்டு நடக்கடலை ஒரு இருபத்தஞ்சி கிராம், பொட்டுக்கடலை வந்து ஒரு இருபது கிராம். அதே மாதிரி இது வந்து சோயா பீன்ஸ், இது வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இது வந்து ரெண்டு கட்டு பிரண்டை. இந்த ரெண்டு கட்டியும் ஆஞ்சி எடுத்ததில் எனக்கு இவ்வளவு கிடச்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி பொடி வந்து ரொம்ப நம்ம சட்னியாக செய்யலாம். அது ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா கூட அது ஒரு ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். இது நல்லா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட இந்த பவுட்ரு நம்ம வச்சுருக்கலாம். நம்ம செய்கிற முறை வந்து சரியாக இருந்தால் அது கரெக்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், உப்பு, கல் உப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா புளி நல்லா ஒரு இங்கே பாருங்க, நல்லா ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டு வந்து நான் உரிக்கலை, உரிக்காமையே இதை வந்து நம்ம வறுத்துக்கணும். அதே மாதிரி பொட்டுக்கடலை, இது நடக்கடலை, இதை வந்து நம்ம வறுத்த கடலை தான், வறுத்த கடலை தான். ஆனாலும் வந்து நம்ம இதை தோல் உரிக்க வேண்டாம். அது மாதிரி இந்த வந்து பிரண்டை வந்து ராத்திரி கொஞ்சம் வதக்கிட்டேன். இப்பையும் லேசாக நான் கொஞ்சம் வதக்கிட்டு இது பொடியாக அரைச்சி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி உடம்புக்கு தேவையான பொருட்களை சேர்த்துக்கிட்டால் தான் இப்போ இருக்க வருங்காலத்தில் நம்ம நாட்டு மருந்துங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி முயற்சி பண்ணி, கொஞ்சம் கஷ்டம்தான், கடையில் வாங்கி சாப்பிட்றதோடு நமக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் செஞ்சு முயற்சி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பிரண்டை பொடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.